அத்தியாயம் 19. வெங்கட்டின் நினைவு காவேரியுடனான அன்றைய நாளுக்கு சென்றது. அதிகாலை பொழுதில் சூரிய கதிர் தன் நெய்மேனி தொட்டு பளபளத்து வியர்வையாய் உருகும் அளவிற்கு குடிசைக்கு வெளியே துடிப்பாக உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தவனை தன் குடிசையின் முன்னால் சிறிய பாறை கல்லில் அமர்ந்து சாமானை தேய்த்தபடி கண்கள் மின்ன அவனைத்தான் வைத்த கண் வாங்காது குறுகுறுப்பாக பார்த்திருந்தாள். தீவிரமாக உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தவனுக்கு யாரோ தன்னை துளைக்கும் பார்வை பார்ப்பதை உணர்ந்து நிமிர்ந்து பார்த்தவனின் மஞ்சள் கட்டு தேகமெங்கும் ஒருவித புலகாங்கிதம் உண்டானது. அந்த கட்டச்சியின் விழுங்கும் கருந்துளையில். என்ன இவ இப்படி பாக்குறா, பார்வை வேற ஒரு தினுசா இருக்கே உள்ளூர யோசித்தவன் அவளை பற்றின சிந்தனையை ஒதுக்கிவிட்டு தன் வேலையில் கவனம் செலுத்த முயல எங்கே ஆழ்துளை பார்வை அவனை விட்டால் தானே. வெண்ணெய் கட்டி போல திடமான ஆண் தேகத்தில் பூநூல் மட்டுமே வியர்வையில் நனைந்து மின்ன அடியில் போட்டிருந்த டிராக் பேண்டுடன் வைரம் போல் ஜொலித்தவனை யார்தான் பார்க்காமல் இருப்பார்? சிக்ஸ் பேக் இல்லை என்றாலும் இறுக்கமான தொந்தி இல்லாத வயிறு, அளவான திரண்ட புஜம், தொண்டை குழியில் ஏறி இறங்கும் வியர்வையில் மின்னும் அந்த கோலி குண்டு சற்றே உயரமான ஆண்களுக்கு கொள்ளை அழகு சேர்க்கும். மன்மதனின் அழகில் மதிமயங்கி பச்சையாக வெளித்தெரியும் அளவிற்கு சைட் அடித்தபடி சாமானை தேய்க்காமல் உருட்டி கொண்டு இருந்தவளை கண்டு ஒருவித கூச்சமும் எரிச்சலும் ஒரு சேர முறைத்துவிட்டு உள்ளே சென்று விட்டான் அவன். வட போச்சு என்ற ரீதியில் அவள். அன்று ஞாயிறு விடுமுறை தினம். எவ்வளவு நேரம்தான் அந்த சிறிய குடிசையிலேயே வெறிக்க வெறிக்க மல்லாக்க கிடப்பது என்ற எண்ணத்தில் எங்காவது காலார சென்று வரலாம் என நினைத்து மெதுவாக குளித்து முடித்து துண்டை மட்டும் கட்டி கொண்டு உள்ளே வர அவனுக்கு முன்னால் அவள் காலாட்டியபடி அமர்ந்திருந்ததைக் கண்டு விழி விரிய பார்த்தான் சில கணம். யோ மச்சான், என்னையா இம்புட்டு காத்தால எங்கன போறவ? ஏதோ தாலி கட்டிய மனைவி போல சட்டமாக கேட்டதும் இல்லாமல் அவன் நிதானித்து பதில் கூறும் முன்பு, அச்சோ என்னையா இம்புட்டு நேரம் ஈரத்தலையோட நிக்கிற? குடும்பத்தை விட்டு போட்டு தனியா இருக்க ஆம்பளை, உடம்புக்கு காய்ச்ச வந்தா என்ன பண்ணுவ? வெடுக்குன்னு எழுந்து அவன் முன்பு எக்கி தனது தாவணி முந்தானையால் துவட்டி விட தொடங்கியதும் பெண் அவளின் சுவாசம் ஆண் கழுத்தை ஊர்ந்து தேகம் சிலிர்த்து திடுக்கிட்டு நின்றான் அவளது உரிமையான அக்கறையில்.
சில நிமிட போராட்டத்திற்கு பிறகு தன்னை சமன்படுத்தி கொண்டு சட்டென அவளை தள்ளி நிறுத்தியவனாக, ஏய், உனக்கு இங்க என்ன வேலை? ஒரு ஆம்பளை தனியா இருக்கிற குடிசைக்குள்ள வந்து நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு ஒவ்வொன்னு பண்ற, யாரு கொடுத்த தைரியம் உனக்கு? விரைப்பான கஞ்சி போட்ட காக்கிக்காரன் கடுமையாக தலை தூக்கி இருந்தான் அவளது செயலில். யாரையா எனக்கு தகுரியம் கொடுக்கணும்? என் மனசுக்கு பிடிச்ச ஆம்பளை ஒன்னாண்டதானே நான் இதெல்லாம் என் இஷ்டத்துக்கு பண்ண முடியும். வெட்கத்தில் தலை குனிந்து கட்டை விரலை தரையில் தேய்த்தபடி அவன் தோள் உரச தள்ளி நின்று முறைத்தான் அவளை. உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், எனக்கு இதெல்லாம் ஒத்து வராதுன்னு. அப்புறமும் திரும்ப திரும்ப வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருந்தா என்னடி அர்த்தம்? கோபத்தில் பற்களை கடித்தான் அவன். எல்லாம் ஒரே அர்த்தம் தான் மச்சான், உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு என்றாள் உறுதியாக அவனது விழிகளில் விழி கலந்து. அவளின் உறுதியில் சற்றே மனம் தடுமாறினாலும் உடனே சுதாரித்து வாய்க்கு வந்ததை திட்டி கழுத்தை பிடித்து வெளியே தள்ளாத குறையாக துரத்தி அடித்தவனுக்கு அதற்கு மேலும் வெளியே போகணும் என்ற எண்ணம் இல்லாமல் துண்டுடன் குப்புற விழுந்தவனின் மூளையை கடுமையாக ஆக்கிரமிப்பு செய்தாள் அழகு கட்டச்சி. ஒவ்வொரு நாளும் இதே அக்கப்போர்தான். தானாக வந்து வம்பு செய்து நன்றாக வாங்கி கட்டி கொண்டு போனாலும் மீண்டும் வெள்ளை சிரிப்போடு மச்சான் என ஓடி வரும் அவளை பார்த்து சுவாரஸ்யம் கூடி தன்னை அறியாமல் ரசிக்கவே செய்தான் அவனும். சரி, வெளியே உடற்பயிற்சி செய்தால்தான் ராட்சசியின் விழுங்கும் பார்வை தன்னை தாக்குதல் செய்கிறதே என்று அன்று குடிசைக்குள்ளே வியர்க்க விறுவிறுக்க தண்டால் எடுத்து கொண்டிருந்தவனின் முதுகின் மீது மெல்லிய மலர் கொடியாய் படர்ந்து அவன் கழுத்தை கட்டி கொண்டதும் அதிர்ச்சியில் மூச்சு பேச்சு இல்லாமல் செயலிழந்த மரக்கட்டையாய் நெஞ்சம் தரையில் மோதி அதிர அசையாமல் படுத்து விட்டான் வெங்கட். என்ன மச்சான் ரொம்ப கணக்குறேனா பொத்துன்னு படுத்துவிட்ட? நேத்துக்கு தான் டிவி போட்டியில பார்த்தேன், ஹீரோ ஒன்னே மாதிரியே கீழே படுத்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காப்ல. ஹீரோயினி பட்டுன்னு ஹீரோ மேல படுத்துது, அப்படியே அசராம படுத்து படுத்து எந்திரிக்கிறான். அத்தை பார்த்ததும் எனக்கு உன் ஞாபகம் தான் வந்துச்சு. நீயும் தினமும் வெளியே இதே மாதிரி செய்யறத பார்த்திருக்கேனே, அதான் எனக்கு ஆசை ஆயிடுச்சு. கழுக்கென்ற சிரிப்போடு ஏதோ விலை உயர்ந்த பஞ்சு மெத்தையில் படுத்து இருப்பதை போல சாவகாசமாக படுத்து கொண்டு உடையவனிடம் கூச்சம் துறந்து பேசிய அவளது பொன் தேகம் ஆடவனை எந்த அளவிற்கு சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் பாவம் அறியாது போனாள் பேதை. ஏன் லூசு, அறிவு இருக்கா நோக்கு? கொஞ்சம் கூட அடக்கம் இல்லாம முன்ன பின்ன தெரியாத ஆம்பளை மேல பொத்துன்னு வந்து விழற, மரியாதைய மேல இருந்து எழுந்திரடி. சூடாக கொந்தளித்தவனை கண்டு உதட்டை முறுக்கினாள் கண்ணி. முன்ன பின்ன தெரியாத ஆம்பளை மேல போய் உழுற அளவுக்கு நான் ஒன்னும் வெக்கங்கட்டு தெரியல. நான் என் மச்சான் மேலதான் ஆசையா படுத்திருக்கேன்.
ஏன் உனக்கு மட்டும் ஆசை இல்லாத மாதிரியே என்னை விரட்டி அடிக்க நினைக்கிற மச்சான்? இப்போது அவனை மேலும் சூடேற்றும் வகையில் அவனது தாடி மழித்த கன்னத்தில் தன் பட்டு கன்னத்தை ஒட்டி இருந்தாள். அவளை தள்ளிவிட்டு கன்னத்தில் பலாரென ஒன்று வைக்க ஒரு நிமிடம் ஆகாது. ஆனாலும் அவளை ஏங்க விட்டு வேடிக்கை பார்ப்பதும் அல்லாமல் அவளது ஏக்கத்தில் இவனும் நன்றாக ரசித்து குளிர் காய்ந்தான் என்றே சொல்லலாம். ஏ கட்டச்சி, ஒழுங்கா மேல இருந்து எந்திரடி. அப்படி என்னத்தை தின்னு தொலைவியோ டன்னு கணக்குல கணக்குற? வெளியே சீரிய வேங்கை உள்ளே கொதிநிலையில் பெண்ணவளின் மென்பஞ்சு ஸ்பரிசத்தில் கிறங்கி தவித்தது. மச்சான் மச்சான் பிளீஸ், என்னையும் அந்த ஹீரோ தூக்குன மாதிரியே ஒரு 2 தடவை மட்டும் தூக்கிட்டு கீழே விட. ஆசையாக கெஞ்சி கொஞ்சம் கிளியை அப்படியே கொத்தி விழுங்க ஆசைதான். ஆனாலும் அவன் பக்கம் எந்த இடத்திலும் எல்லை மீறாது பிரட்டி கீழே தள்ளிவிட்டு எழுந்து நின்றவன் கோவத்திரை அணிந்து அவளை முறைத்து தள்ளி நன்றாக திட்டி விட்டான். அப்போதும் சூடு சுரணை அற்றவளாய் அவனுக்கு வக்கணையாய் சமைத்து கொண்டு வருவதும் அவன் வேண்டாம் என முகத்தை திருப்புவதும் என அவன் என்ன உதாசீனம் செய்தாலும் சிரித்த முகமாகவே சுவற்றில் எறிந்த பந்தை போல் அவனிடம் திரும்ப திரும்ப ஓடி வந்தாள். ஆனால் இன்று இத்தனை தீர்க்கமான கோபத்தோடு முறுக்கிக் கொண்டு செல்வது அத்தனை ரணத்தை கொடுத்தது. பெண் அவளின் நினைவிலேயே உழன்று எத்தனை நேரம் தவித்தானோ. சார், நீங்க சொன்ன பொண்ணு நம்ம ஸ்டேஷன் பக்கத்துல 2 தெரு தள்ளி இருக்கிற வீட்டுல ஒரு வயசான பாட்டி தனியா இருக்காங்க, அவங்க கூட தான் தங்கி இருக்காங்க என்று காவலாளியிடமிருந்து வந்த செய்தியில் தவிப்பு நீங்கி பெருமூச்சு விட்டான். எப்படியோ காவேரி இப்போது பத்திரமான இடத்தில் பாதுகாப்பாக இருக்கிறாள் என்று தெரிந்து கொண்டவன் நிம்மதியாக தங்கையின் திருமணத்திற்கு தயாராகி சென்றான். அண்ணையா, 2 நாள்ல வதனாக்கு கல்யாணம் தயக்கமாக சொன்ன மதனை சலனமற்று பார்த்தான். என்ன அண்ணையா, வதனாக்கு கல்யாணம்னு சொல்றேன், அமைதியா இருக்க? அதுக்காக அவளுக்கு பிளக்ஸ் வச்சு பட்டாசு வெடிச்சு கொண்டாடி ஆரவாரம் பண்ண சொல்றியா என்ன? கடினமாக வினவியவனை உற்று பார்த்தான். எப்போதும் இல்லாத அதிக அளவு இறுக்கம் ருத்ரன் முகத்தினில். காரணம் ஏன் என்று அறியாதவனா மதன்? தினமும் கூவும் குயிலின் தரிசனம் 3 நாளாய் காணாததில் கொண்ட இறுக்கம். வெறி அடங்கும் வரை சம்பவம் செய்தாலும் கூட இலக மறுக்கிறது. எப்போ தமிழ்நாடு போறோம் அண்ணையா? மதன் கேட்ட அடுத்த கேள்வியில், நான் எப்படா அங்க போறோன்னு சொன்னேன்? ஒற்றை புருவம் ஏற்றினான் திமிராக. என்ன அண்ணையா விளையாடுறியா? வார்த்தைக்கு வார்த்தை உன் குயிலுன்னு சொல்லுவ, இப்ப என்னடானா உனக்கும் அந்த கல்யாணத்துக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரியே பேசுற. எங்கே ருத்ரன் குழலியை திருமணம் செய்து கொள்ளாமல் கடைசி வரை ஒண்டிக்கட்டையாகவே இருந்து விடுவானோ என்ற பயம் வந்துவிட்டது மதனுக்கு.
அவ என்ன எனக்கு முறையா பத்திரிக்கை வச்சு அழைச்சா மொத ஆளா போய் சீர் செய்ய? ஏட்டிக்கு போட்டியாக பதில் பேசியவனை மண்டை குழம்பி பார்த்தான். அப்ப நீ வதன கழுத்துல தாலி கட்ட மாட்டியா? அடே, இன்னைக்கு என்னடா ஓவரா கேள்வி கேட்டு மண்டையை சூடு பண்ற? பயம் விட்டு போச்சா? அந்த அம்மாஞ்சிய கட்டிக்க மொத ஆளா கிளம்பி ஓடினவள நான் என்ன மைத்துக்கு தேடி ஓடணும்? கடுப்பாக கேட்டு விரைப்பாக எழுந்து நின்றதும் 4 அடி ரிவர்ஸில் ஓடிவிட்டான் மதன். இங்கோ திருமண கொண்டாட்டத்தில் வீடே கோலாகலமாக களைகட்டி இருந்தது. குழலியின் முகம் கல்யாண கலையில் சிவந்த ரோஜாவாக ஜொலிக்க சொந்த பந்தம் அனைவரும் கன்னத்தை கிள்ளி மேலும் சிவக்க வைத்து திருஷ்டி கழித்தே சோர்ந்து போக வைத்து விட்டனர். ஊருக்கு வந்த நாளில் இருந்தே தினம் தினம் திருநாள்தான். பந்தக்கால் முகூர்த்தம், பாலிகை விதை விதைத்தல், மணமகனை வரவேற்றல், மங்கள ஸ்நானம் என முந்தைய நாள் இரவு வரையும் பரபரப்பான சடங்குகள் நடைபெற்று விடியற் காலையில் திருமண கொண்டாட்டமும் ஆரவாரமாக ஆரம்பமானது. கிருஷ்ணாவின் பார்வை மொத்தமும் சிகப்பு நிற மடுசார்பட்டில் பிராமண அலங்காரத்தில் தேவதை பெண்ணாக பூக்களால் அலங்கரித்த ஊஞ்சலில் அமர்ந்து வெட்கத்தோடு தலைநிமிர்ந்து அவனை பார்த்த மாத்திரத்தில் பச்சைக்கென கண்ணடித்ததும் கண்ண கதுப்புகள் குப்பென சிவந்து போனது. தங்கையின் அருகில் நின்று ஊஞ்சல் ஆட்டியபடியே அவளின் மகிழ்ச்சியை ரசித்துக் கொண்டிருந்த வெங்கட்டின் முகத்தில் என்னதான் சந்தோஷம் இருந்தாலும் அதையும் தாண்டிய சோகம் அவன் கண்களில் பிரதிபலிப்பதை உணர்ந்து கொண்ட குழலி இன்னும் சற்று நேரத்தில் தான் அடுத்த மாட்டு பெண்ணாக மாறப்போவதை எண்ணி கண்ணில் நீர் கொண்டதை துடைத்துவிட்டு சிரிக்க முயன்றான் தமையன். ஊஞ்சல் ஆடும் சடங்கும் சிறப்பாக நடந்து முடிந்திருக்க அடுத்ததாக மாங்கல்ய தாரணம். கூரைப்பட்டு மடுசார் அலங்காரத்துடன் தந்தையின் மடியில் கை கூப்பி அமர்ந்திருந்தாள் குழலி. கிருஷ்ணாவிற்கோ சொல்ல முடியா மகிழ்ச்சியில் பட்டு அங்கவஸ்திரத்தில் பூநூல் அவன் தேகத்தை அலங்கரித்திருக்க மங்கள சூத்திரம் கையில் வாங்கி குனிந்து பாவையின் முகத்தை பார்த்தபடி அவள் கழுத்தில் சூடப்போகும் சமயம் கிருஷ்ணாவின் முதுகில் தொடர்ந்து துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்ததோடு யாரும் எதிர்பாரா நேரத்தில் குழலியின் கழுத்திலும் மங்கள நாண் சூடப்பட்டிருந்தது. அத்தியாயம் 20. ஆ என்ற அலறல் சத்தம் அந்த மண்டபத்தையே திடுக்கிட வைக்க அனைவரும் சத்தம் வந்த திசையை நோக்கி புரியாமல் பார்த்தனர். கிருஷ்ணா தாலியை வைத்துக் கொண்டு மலங்க விழிக்க பார்த்தசாரதியின் மடியில் திருமண கோலத்தில் அமர்ந்திருந்த குழலி திடீரென ஏன் கத்தினாளோ? முகமெல்லாம் வியர்த்து அச்சத்தில் இதயம் படபடவென அடித்து வேகமாக துடித்து கொண்டிருந்தது.
சரியாக கிருஷ்ணா தாலியை வாங்கி அவள் கழுத்தில் கட்டும் சமயம் யாரோ பின் இருந்து அவனை துப்பாக்கியால் தொடர்ந்து சுடுவதை போன்ற கொடிய பிரம்மை. அதில் சூடான ரத்தம் மொத்தமும் அவளின் முகத்தில் தெரித்து ரத்தாபிஷேகம் செய்ததை உணரும் முன்பே வலிய கரம் அவளது கழுத்தில் தழுவி தாலியை அணிந்து உரிமை நாட்டிய பகல் கனவை நினைத்து மிரண்டு போனாள் அவள். தாலி கட்டும் சமயத்தில் பயந்து அலறி மலங்க மலங்க விழித்து கொண்டிருந்த பேதையை ஆளாளுக்கு பதட்டமாக உலுக்கி எடுத்து கேள்வி மேல் கேள்வி எழுப்ப அதற்கும் முழித்து பார்த்தவளை வெங்கட் வந்து தலை வருடி வியர்வையை ஒத்தி துடைத்து விட்டான் மென்மையாக. தேனு, எதுவும் கெட்ட கனவு கண்டியா? ஆமாண்ணா, இவாளை யாரோ சுட்டுட்டா என்று கரம் நடுக்கத்தோடு கிருஷ்ணாவை காட்ட, என்ன என்ன சுட்டுட்டாளா? தாலியை கையில் இறுக்கி கொண்டு அதிர்ச்சியில் விழித்தான் அவன். ஐயோ பெருமாளே, எந்த நேரத்துல என்ன பேச்சு பேசுறா பாருங்கோ. ஏண்டி நோக்கு கனவு காண வேற எதுவுமே இல்லையா? திருமாங்கல்யம் கட்டுற சமயம் பகல் கனவு கண்டு அபசகுணமா பிணாத்தின்னு இருக்க. பரிமளம் அவள் முதுகில் லேசாக அடித்து புலம்ப தொடங்கிவிட, அம்மா விடுங்கோ, திடீர்னு எதையோ நினைச்சு பயந்துட்டா, வேற ஒண்ணும் இல்ல, இதை பெருசுபடுத்தாம இப்படி வாங்கோ. கிருஷ்ணா நீ தாலி கட்டு. வெங்கட் சொன்னதும் சரி என்றவன் மேலே பார்த்து சுவாமியை கும்பிட்டு விட்டு மீண்டும் குழலியின் கழுத்தில் தாலியை கட்ட போக, இப்போது நிஜமாகவே கிருஷ்ணாவின் முதுகிலும் கரத்திலும் துளையிட்டது துப்பாக்கி குண்டு. அரங்கமே குருதியை கண்டு அதிர்ந்து அலற கிருஷ்ணா வலியில் துடித்து மொத்தமும் குருதி படிந்த திருமாங்கல்யத்தை தரையில் தவறவிட்டு தானும் சரிந்தவனை பதறி அடித்து வெங்கட் தாங்கி பிடித்த நேரம் சித்த பிரம்மை பிடித்தவள் போல அமர்ந்திருந்த குழலியின் கழுத்தில் நிரந்தரமாக தாலி ஏறி இருந்தது. இப்போது கண் மூடி கண் திறப்பதற்குள் அனைத்தும் நடந்து முடிந்திருக்க அனைவரும் உறைந்த நிலையில் இருந்து வெளிவரவே நீண்ட நேரம் பிடித்தது. அதற்குள்ளாக பெண்ணையும் காணல, குருதியோடு மயங்கிய மாப்பிள்ளையும் காணல. போலீஸ்காரன் கண்ணுல மண்ணை தூவிவிட்டு முகமூடி கொள்ளையர்களைப் போல வந்த அந்த கூட்டம் புகையை போட்டு அதிரடியாக கிளம்பி விட்டிருந்தனர். அரை மணி நேரம் முன்னர் வரை களைகட்டி இருந்த கல்யாண மண்டபம் இப்போது இழவு நடந்த இடம் போல் அழுகை குரலும் தலையில் அடித்துக் கொள்ளும் அலறல் ஓலமுமாக கண்ணீரில் மூழ்கி இருந்தது. எப்போதும் தைரியமாக விவேகத்தோடு செயல்படும் வெங்கட் தன் தங்கை என்று வந்ததும் மூளையின் இயக்கங்கள் நின்று விட்டவன் போல உடைந்து போய் தூணில் சாய்ந்து அமர்ந்தவனுக்கு எதையும் யோசிக்க தோன்றவில்லை.
தங்கை எங்கே? கிருஷ்ணாவை சுட்டது யார் என்று மட்டுமே அவன் மூளையை குடைந்து கொண்டிருக்க, நெஞ்சில் அடித்து கொண்டு அழும் தாய் தந்தைக்கு கூட ஆறுதல் சொல்ல முடியாத நிலையில் உடலும் மனமும் எதற்கும் பிடிகொடுக்காமல் தளர்ந்து போய் இருந்தது. இங்கோ பரந்து விரிந்த மெத்தையின் நடுவே தலையில் சூடிய வாசப்பூக்கள் வாடி கசக்கப்பட்டு திருமண அலங்காரம் அரைகுறையாக கலைக்கப்பட்டு தன்னிலையை மறந்து ஆழ்ந்த மயக்கத்தில் இருந்தாள் தேன்குழலி. நேரம் செல்ல செல்ல மயக்கம் தெளிந்து நெற்றி சுருக்கி இமைகளை திறக்க மிகவும் சிரமப்பட்டு மெல்ல திறந்தவள் தான் இருக்கும் இடம் புரியாமல் கண்ணை உருட்டியவளின் வயிற்றில் ஏதோ கனத்த பாரம் உள்ளதை போன்ற உணர்வில் தலை தூக்கி பார்த்தவளின் உலகம் இருண்டு போனது. கழுத்து வரை அடர்ந்த கேசம், உற்று பார்க்கும் இடத்தில் வெள்ளி கம்பிகள் மறைந்து காணப்பட, சட்டையற்ற கட்டுடல் மேனி விரைத்து திரண்ட புஜங்கள் புடைத்த நிலையில் பெண் அவளின் சேலை நீக்கிய பொன் வயிற்றில் முகத்தை புதைத்து குப்புற படுத்து கிடந்தான் அவன். அவன் யார் என்று தெரியாமல் அதீத பயத்தில் நெஞ்சமெல்லாம் தூக்கி வாரி போட தேகத்தை சுற்றிய சேலை கலைந்திருப்பதை கண்டதும் எதை பற்றியும் யோசிக்காமல் பட்டென அவன் தலையை பிடித்து தள்ளிவிட்ட குழலி காலை சுருட்டி கொண்டு பின்னால் நகரும் வேளையில் ஏய் என்ற கர்ஜிக்கும் உருமலோடு இரும்பு மேனி அதிர எழுந்து நின்றவனைக் கண்டு ஆ என அலறலோடு முகத்தை மூடிக்கொண்டு அரண்டு போனாள். இன்னும் சரியாக அவன் முகம் கூட பார்க்கவில்லை அவள். அதற்குள் அவனது ஆஜானுபாகுவான பயங்கர தோற்றமே அவளை மிரள வைக்க நடுங்கிக் கொண்டு கண்களை மூடியவள்தான். நேரம் கடந்தும் கண் திறக்காமல் இருப்பது அவனுக்கு எப்படி இருந்ததோ. மெல்ல அவள் அருகில் நெருங்கி சிகப்பும் பச்சையும் கற்கள் பதித்த முத்துமணி ஜிமிக்கி ஆடும் அந்த சிவந்த செவி மடலில் சுடும் மூச்சு உரச, குயிலு முரட்டு குரல் கரடு முரடாக ஒலித்ததில் தேகம் திடுக்கிட்டு மீண்டும் கண் திறக்காமல் அலறியவளைக் கண்டு பெருமூச்சு விட்டான் அவன். ஷப்பா, என்ன இந்த குயிலு சும்மா கூப்பிட்டதுக்கே இந்த கத்து கத்துது. கண்கள் இடுங்கி அவளின் முகத்தை மூடி இருந்த கண்ணாடி வளையல் குலுங்கும் கரத்தை பிரித்தெடுக்க தொட்டதும் மின்சாரம் தாக்கியதை போல திமிரி குதித்து ஆர்ப்பாட்டம் செய்தவளை ஒரே அணைப்பில் படுக்கையில் சாய்த்து தானும் அவள் மீது உடல் பாரத்தை போட்டிருக்க பேரதிர்ச்சியில் தானாக விழிகளை திறந்தவளுக்கு மிக அருகில் உதடும் உதடும் உரசும் தூரம் இருந்த அவனது முரட்டு முகம் பார்த்து மேலும் அதிர்ந்து போனாள்.
ஐயோ கொலகாரா! அன்று கோவிலில் வைத்து அவன் செய்த கொலையை நினைத்து அவளையும் அறியாது பதறிக்கொண்டு கத்தியதில் சிவப்பேறிய கண்கள் இரண்டும் அவளை உறுத்து விழுங்கின. என்ன சொன்ன? திருகி சப்பு! தேனூரும் இதழில் கிறக்கமாக மையல் கொண்ட பார்வையை சகிக்க முடியாது மெல்லிய தேகம் நடுங்க, என்னையே இங்க தூக்கின்னு வந்தேன்? நேக்கும் கிருஷ்ணாவுக்கும் இன்னைக்கு கல்யாணம், ஆத்துல பெரியவா எல்லாம் தேடுவா, பிளீஸ் என்னை விட்டுடுங்க அண்ணா. அவளின் கடைசி வார்த்தையில் சிறுமூளை பெருமூளை அனைத்தும் சுர்ரென சூடேறி, ஏய் என்ன சொன்ன? வேகமாக அவள் மீதிருந்து எழுந்ததும் தானும் வாரி சுருட்டி கொண்டு எழுந்து மலங்க மலங்க முழித்தவளின் தோள்பட்டையை இறுக்கமாக பிடித்து உலுக்கி சுவரோடு சாய்த்து நிறுத்தியவன் பாவையின் சங்கு கழுத்தை கடுமையாக மேய்ந்த கண்கள் சட்டென அங்கு முகம் புதைத்து தேய்க்கவும் கால் பாதம் இரண்டும் தரையில் அழுத்தமாக ஊன்றிய நிலையில் உறைந்து போனாள் பேதை. இப்ப சொல்லு குயிலு, என்ன என்னன்னு கூப்பிட்ட? பெண் வாசத்தை நன்கு சுவாசித்து ஆழ மூச்செடுக்க ஆனவனின் தகிக்கும் மணல் மூச்சு பெண் அவளின் இரட்டை கிளிகளின் பிளவை தாண்டி உள்ளே சென்று நெஞ்சை அடைத்தது. என்னை எதுவும் செய்யாதே, நேக்கு வேற ஒருத்தரோட கல்யாணம் ஆக போறது. திணறலாக உரைத்தவளின் ஞாபகத்தில் இன்னும் அவன் குண்டடிப்பட்டு சாய்ந்தது நினைவு கோரவில்லை போலும். அவனுக்கும் உனக்கும் கல்யாணம்னா அப்போ உன் கழுத்துல இதோ இந்த மார்பை தொட்டு உரசி உறவாடுற நான் கட்டின தாலிக்கு பேர் என்ன குயிலு? தடித்த புருவம் ஏற்றி இறங்கி நக்கலாக அவன் கேட்டதும் அவசரமாக குனிந்து தன் கழுத்தை பார்த்தவளுக்கு இன்னும் இன்னும் அதிர்ச்சி. எப்படி சாத்தியம் இது? இல்ல இல்ல, இது உண்மை இல்ல. நீங்க போய் சொல்றேன். என்கிட்ட இது மாதிரி கேவலமா பிஹேவ் பண்றது என் அண்ணாக்கு மட்டும் தெரிஞ்சது உங்களை அவ சும்மா விட மாட்டா. நிற்காமல் கொட்டிய கண்ணீரோடு உதடு நடுங்க கீச்சிட்ட பெண்ணை சுவாரஸ்யமாக பார்த்தான். சொல்லிடி, என்ன என்ன பண்ணிடுவான் உன் நொன்னைய? ஆ? கூழாங்கல் போல் வழவழத்த இடையில் தடித்த விரலால் கோலமிட தேகம் கூசி அருவருத்தவளாய் அவனிடமிருந்து நகர முற்பட்டவளை நகர விடாது பச்சைக்கென இடை கசக்கி தன்னுள் இறுக்கி இன்னும் அதிகமாய் சோதித்து பாவையின் கண்ணீரையும் அச்சத்தையும் அதிகப்படுத்தினான் ருத்ரங்கன். துப்பாக்கி எடுத்து உன் நெஞ்சில சுடுவா. வேற என்னை கண்ட இடத்துல தொடர உன் கையில சுடுவா. வாரே வா, கை மட்டும் உன்னை தொடலையே குயிலு. இங்க பாரு, என் கால் விரல்கள் உன் கால் விரலை உரசி தொடுறதுல இருந்து என் முட்டிக்கால் தொட அப்படியே படிப்படியா மேல ஏறினா உடம்புல உள்ள ஒவ்வொரு பாகமும் சிக்கி முக்கி கல்ல போல உரசிக்கிட்டு கண்ட இடத்துல சூடேறி வெடிச்சிரும் போல. என்ன சுட துப்பாக்கி குண்டு தேவையில்லடி குயிலு, இதோ இது போதும்.
அவனது திரண்ட நெஞ்சை முட்டிய பாவையின் நெஞ்சாங்கனியில் கிறக்கமாக பார்வை பதிந்த இரட்டை அர்த்த பேச்சில் இதயம் அதிர அவனிடமிருந்து கத்தி கூச்சலிட்டு திமிரி கொண்டிருந்தவளை மெத்தையில் தூக்கி வீசி அவள் மீது பாய்ந்திருந்தான் ருத்ரங்கன்.